இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. புக் எக்ஸிபிஷன் இன்னைக்கு இப்போ ஓப்பன் ஆகிருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? பாருங்க, இங்கேயே வந்து ரெண்டு பேர் தான் கையை தூக்குறாங்க. இதுதான் இன்றைய முஸ்லீம்களுடைய நிலைமையும். அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் புத்தக கண்காட்சியிலேயே மிக குறைவான புத்தகங்கள், சரியா, மிக குறைந்த விலையில் விற்கக்கூடிய புத்தகங்கள் எதுன்னா இஸ்லாமிய புத்தகங்கள் தான். ஆனால் மிக குறைவாக அது சேலும் ஆகிறது அங்கே தான். ஒருத்தர் சொல்கிறாரு, இஸ்லாத்துக்கு வந்தவர், அவர் ஒரு புத்தகத்தை எழுதினார். எழுதிவிட்டு அவர் சொல்கிறாரு, இந்த புத்தகத்தை நான் எழுதி புக்காக மாற்றி அதனை விற்பதற்குள் என்னுடைய நாக்கு தள்ளிவிட்டு, ஏன்னா யாருமே வாங்குறது இல்லைன்றார். முஸ்லீம்கள் யாருமே புத்தகம் படிக்கின்ற வாசிக்கின்ற பழக்கமே முஸ்லீம்களிடத்தில் இல்லை, அது காணாமல் போய்விட்டதோ என்று நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேதனைப்படுறார். இஸ்லாத்துக்கு வந்தவருங்க அவர். ஆகவே புத்தகம் வாசிப்பதினால் ஏற்படும் நன்மைகளை குறித்து இன்றைக்கு நான் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஜேர்னலிஸ்ட் கிருஷ்ணவேல் அவர்கள் சொல்வார்கள், மனிதர்களை பார்த்து படிப்பீராக, வாசிப்பீராக, ஓதுவீராக என்று சொன்ன ஒரே புத்தகம் இந்த திருக்குரான் என்று யார் சொல்றா? கிருஷ்ணவேலுங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து சொல்றார். இன்னொன்னே அவர் தெளிவாக பதிகிறாரு, திருக்குரான் என்ற பதத்திற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பல முஸ்லீம்களுக்கு கூட இது தெரியாது அப்படின்றார். திருக்குரான் என்ற பதத்திற்கு மீண்டும் மீண்டும் ஓதுதல், மீண்டும் மீண்டும் படித்தல், ரிசைட்டட் என்கின்ற வார்த்தை அவர் சொல்றாரு. திருக்குரான்ல இந்த வார்த்தை குரான் என்கின்ற அந்த பதம் மட்டும் எழுபதுக்கும் அதிகமான இடங்களில் பதிவிடப்பட்டுள்ளதுன்னு சொல்றார். சொல்லிட்டு சொல்றாரு, அதனால்தான் நபிகள் நாயகம் ஒரு நாளைக்கு நான் எழுபது தடவைக்கு மேல் பாவ மன்னிப்பு கேட்பேன் என்று சொன்னார் என்று சொல்லியிருக்கிறார்னா பார்த்துங்க, அவருடைய அறிவு கூர்மையை பாருங்கள். அதனால்தான் இஸ்லாம் சொன்னது வாசி யோசி விசுவாசி என்று சொன்னது. எடுத்தோட விசுவாசின்னு சொல்லலை, வாசி யோசி விசுவாசி. ஆகவே நாம் இன்றைக்கு வாசிக்கின்ற பழக்கம் நம்மிடத்திலே இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒருமுறை நபிகளார் இவ்வாறாக தன்னுடைய இரு கரங்களை உயர்த்தி பிரார்த்தனை செய்தார்கள், இறைவா எனக்கு பலன் தருகின்ற கல்வியை, ஞானத்தை தருவாயாக என்று. பலன் தராத கல்வி வேண்டாம். ஐன்ஸ்டீனை எல்லாருமே ஐக்யூ லெவலில் பெருசு சொல்கிறார். அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அவர் வந்து ஆற்றல் பெரும்பான்மையை கண்டுபிடித்தவர். இதன் மூலமாக அணுகுண்டுகள் தயாரிக்கப்படுகின்றன என்று அவர் தெரிந்து கொண்ட போது என்னுடைய அறிவெல்லாம் வீணாக போயிற்றே என்று அவர் சொன்னார். என்னுடைய அறிவெல்லாம் வீணாக போயிற்றே அப்படி. அதனால்தான் நபிகளார் அவர்கள் தன்னுடைய பிரார்த்தனையிலே இங்கே கூட எழுதி போட்டிருக்காங்க பாருங்க, பலன் தருகின்ற கல்வியை எனக்கு இறைவா கொடுப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அந்த ரே இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு முறை பார்த்தீங்கன்னா, நான் போகும்போது ஒரு ரேடியோ ஜாக்கி வந்து அங்கே வந்திருக்கார். ஒரு மனிதரை அழைத்து கேட்குறார், இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கீங்களா, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அந்த நபர் சொல்கிறார், இந்த இந்த இடத்தில் நான் நபிகளாரையும் சந்தித்தேன், இயேசுபிரானையும் சந்தித்தேன், ஸ்ரீராமரையும் சந்தித்தேன், கடவுளே இல்லை என்று சொன்ன பெரியாரையும் சந்தித்தேன், ராமலிங்க அடிகளாரையும் சந்தித்தேன், எல்லோரும் ஒரு கூரையின் கீழ் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அதற்கான அர்த்தம் என்ன? எல்லா புத்தகங்களும் ஒரே இடத்துல கிடைச்சிரும். இல்லைன்னா ஒவ்வொரு பதிப்பத்துக்கும் நீங்கள் போய் தேடி கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப கஷ்டங்க. அது எல்லாம் உங்களுக்கு இந்த பதினைந்து நாளில் கிடைக்குதுன்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? ஆனால் முஸ்லீம்கள் போவதும் இல்லை, அதை வாங்குவதும் இல்லை, அது படிப்பதும் இல்லை. ஒரு முறை ஒரு இஸ்லாமிய அறிஞரிடம் கேட்டப்பட்டது, ஒருவேளை உங்களுடைய மரண சவக்குழியிலே இறைவன் ஏதாவது ஒரு பொருளை அனுமதித்தால் எடுத்துச் செல்வதற்கு நீங்கள் என்ன எடுத்துச் செல்வீர்கள் என்று கேட்டபோது, என்னுடைய நூலகத்தை எடுத்துச் சென்று விடுவேன் என்று அந்த அறிஞர் சொன்னார். பாருங்கள் எவ்வளவு ஆர்வம். அதனால்தான் திருவள்ளுவர் சொல்வார், கல்வி உடையார் எல்லாம் உடையார், அக்திலார் முகத்தில் இரண்டு புண்ணுடையார் சொல்லுவார். முகத்தில் உனக்கு கண் இல்லப்பா புண்ணு இருக்குன்னு சொல்லுவார். எவ்வளவு அழுத்தமான வார்த்தைகள். கல்வி கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு. ஆகவே இங்கே கிடைக்கலையா ஹிஜ்ரத் பண்ணி வேற எங்கேயாவது நீங்கள் போய் உங்களுக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்பது கல்வியினுடைய சிறப்பு. புத்தகங்கள் நம்மளை பார்த்து சொல்கின்றன, தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து நான் உன்னை வாழ வைப்பேன் என்று. இதை ஒரு சமுதாயம் செய்து முடிக்கிறது. ஜப்பானில் ஒருத்தர் இந்தியர் போனார், மெட்ரோ ட்ரெயினில் போனால் யாரும் மொபைல் பார்க்கலையா, எல்லோரும் வந்து புத்தகத்தை படிக்கிறாங்களாம். அவர் நினைத்தாரா, நான் மெட்ரோ ட்ரெயினில் தான் போகிறேனா இல்லை ஏதாவது லைப்ரரிக்கு வந்துட்டேனா அப்படின்னு நினைச்சாராம். பாருங்கள் அந்த வாசிப்புடைய அந்த தன்மையை பாருங்கள். ஒரு முறை அண்ணா அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அறுவை சிகிச்சை என்று அவருக்கு தேதி குறிப்பிட்டு காலையில் போயிட்டு டாக்டர் சொல்கிறாரு, உங்களுக்கு அறுவை சிகிச்சை இன்றைக்கி செய்யலான்னு இருக்கோம், ஏன் அதனை நாளைக்கு தள்ளி போட்டுங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்று கேட்டபோது, நான் ஒரு நூலை வாசித்து கொண்டிருக்கிறேன், அதை நான் இன்றைக்கி முடிச்சிருவேன், நீங்கள் நாளைக்கு அறுவை சிகிச்சை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். இன்னொரு முறை நேரு அவர்கள் தமிழகத்துக்கு வந்தபோது ஒரு புத்தகத்தை கேட்குறாரு, இந்த புத்தகம் எனக்கு வேண்டும். அப்பொழுது சொல்லப்பட்டது அதிகாரிகளால், நீங்கள் கன்னிமரா லைப்ரரிக்கு போங்க, அங்கே உங்களுக்கு அந்த புத்தகம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அங்கே போனால் அந்த புத்தகம் இல்லை. குறிப்பேட்டில் எடுத்து பார்க்குறாங்க, யார் பாதை எடுத்துகிட்டு போனதுன்னு பார்த்தா அறிஞர் அண்ணான்னு போட்டிருக்காங்க. ஆகவே அவ்வளவு ஒரு ஆர்வம்.
கேல்வின் கெயின் நிறுவனத்துடைய மேனேஜிங் டைரக்டர் எம்டி, அந்த டைரக்டர் நிறைய புத்தகங்களை எழுதி போடுவார் வருடா வருடம். கிட்டத்தட்ட வருடத்திற்கு ஆனுவல் அவருடைய டேர்ன் ஓவர் எவ்வளோ தெரியுமா? நானூறு கோடி. நானூறு கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற ஒரு கம்பெனி. நிகர லாபம், அவருடைய லாபம் மட்டுமே நாற்பது கோடி, பத்து பர்சன்ட்டு. அப்போ அவரிடத்துல கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள், நீங்கள் எப்படி இத்தனை புத்தகங்கள் எழுதுறீங்க, நீங்கள் இவ்வளோ பிஸியான ஒரு ஆள், எப்படி உங்களால் எழுத முடியுதுன்னு சொல்லும்போது அவர் சொன்னாராம், நான் விமானத்துக்காக காத்திருக்கின்ற நேரத்தில் எழுதிவிடுவேன். பாருங்கள் எவ்வளோ ஆர்வம். அந்த போர்டிங் பாஸ் வாங்கிட்டு வெயிட்டிங் பீரியடில் வந்து அவர் புக்கை எழுதுறாரு. அதை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு புத்தகமாக வந்து அவர் வெளியிடுறதா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆர்வம். ஆகவே பல்வேறு அறிஞர்கள் இந்த புத்தகங்களை பற்றி சொல்லும்போது சிலர் சொல்கிறாங்க, எங்கே நல்ல புத்தகங்கள் எரிக்கப்படுகின்றனவோ அங்கே விரைவில் நல்ல மனிதர்களும் எரிக்கப்படுவார்கள் என்று சொல்கிறாங்க. எங்கே நல்ல புத்தகங்கள் எரிக்கப்படுகின்றனவோ அங்கே நல்ல மனிதர்களும் எரிக்கப்படுவார்கள். இதெல்லாம் அமெரிக்கா, இஸ்ரேல் ரொம்ப கூர்ந்து கவனித்து இந்த விஷயங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு நாட்டில் போய் வாருக்கு போனாங்கன்னா முதல்ல அவங்க பாம்பு போட்டு அழிக்கிற இடம் எது தெரியுமா? முதல்ல அந்த பல்கலைக்கழகங்கள், நூலகங்கள், ஸ்கூல் இங்கே தான் போடுவாங்க. ஏன்னா அறிவு தளத்தில் ஒருத்தனை வந்து கீழே இறக்கிட்டுங்கன்னு வைங்களேன், அவனை டவுன் பண்ணிட்டா அவனை மேலே மேலே வர்றது பல நூற்றாண்டுகள் ஆகும், பல நூற்றாண்டுகள் ஆகும். மங்கோலியர்கள் இதைத்தான் இஸ்லாத்திற்கு எதிராக செய்தார்கள். வரலாற்றிலே சொல்கிறார்கள், கடல் அலைகள் எல்லாம் கருப்பாக மாறிவிட்டன. அத்தனை புத்தகங்கள், கணிதம், இயற்பியல், வேதியியல் போன்ற புத்தகங்கள், அவர்கள் சொல்கிறாங்க அந்த அலைகளே கருப்பாக மாறிவிட்டன. அப்போ படுத்தது தாங்க நம்ம ஆளுங்க. இன்ன வரைக்கும் எட்நூறு வருஷமாக தூங்கினா இன்னும் தூங்கின்னு தான் இருக்கான், இன்னும் ஏஞ்சிக்கவே இல்லை. ஆகவே அறிவு என்பது மிக முக்கியமானது. ஐஏஎஸ் இறையன்பு அவர்கள் சொல்வார்கள், புத்தகத்திற்கும் பணத்திற்கும் ஒரு ஒற்றும் ஒற்றுமை உண்டு, இரண்டையும் சேர்க்க ஆரம்பித்தால் நிறுத்துவதற்கு மனம் வராது அப்படின்றார். எப்படி ரெண்டத்தையும் சேர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா மனமே வராது நிறுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சார்லின் சாப்ளின் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு படமும் நடிக்க ஒப்புக்கொள்ளும் போது அதற்கு வரும் முன்பணத்தில் நூறு டாலர்களில் நான் புத்தகம் வாங்குவேன், அந்த பழக்கம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இன்னும் பகத்சிங்கை பற்றி சொல்லும்போது சொல்கிறார்கள், தான் தூக்கிலிடப்படும் ஒரு நிமிடம் வரை நான் வாசித்து கொண்டிருந்ததாக அங்கே வந்து பதிவிடுகிறார்கள். ஆகவே மௌலானா அபுல் கலாம் ஆசாதை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அந்த அத்தனை புத்தகங்கள், முதல் கல்வி அமைச்சர் என்பது இன்றைக்கு உள்ள மாணவர்களுக்கு தெரியாது. அவர்தான் முதல் கல்வி. இன்றைக்கி ஐஐடி எல்லாமே இன்றைக்கி உருவாகியிருக்க யூஜிசி, பல்வேறு பல்கலைக்கழகங்கள் உருவாவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். தன்னுடைய பத்து வயதிலேயே பத்து வயதிலேயே அவங்க ஒரு வீட்டில் ஒரு சிலபஸ் வச்சுருந்தாங்க. அந்த பத்து வயதிலேயே அவர் வந்து கிட்டத்தட்ட பதினாலு வயசில் முடிக்க வேண்டிய அந்த சிலபஸை பத்து வயதிலேயே அவர் முடித்தார். நேருவும் காந்தியும் அவரை பற்றி சொல்லும்போது, நாங்கள் பல நேரங்களில் குழப்பமான சூழ்நிலையில் இருப்போம், மௌலானா அவர்கள் வருவார்கள், ரெண்டு நிமிஷத்தில் அந்த விடயத்துக்கான விடையை கொடுத்து விடுவார், அவ்வளவு புத்தி கூர்மை உள்ள மனிதர் என்று சொல்வார்.
சுதந்திரத்துக்காக அவர் பேசிய உரைகளிலே மிகச்சிறந்த உரை எது தெரியுமா? அவர் சொன்னார், சார்மினாரை காட்டி சொன்னார், ஒருவேளை வானவர்கள் இந்த சார்மினாரிலே இறங்கி வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமை வேண்டுமா இல்லை சுதந்திரம் வேண்டுமா என்று கேட்டால் நான் இந்து முஸ்லீம் ஒற்றுமை வேண்டும் என்று சொல்லுவேன் என்று மௌலானா அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இவற்றையெல்லாம் நாம் எங்கே படிப்பது? புத்தகங்கள் வாயிலாகத்தான் படிக்க முடியும். ஒரு முறை அம்பேத்கர் அவர்களுக்கு லண்டனுக்கு அழைப்பு விடுப்ப விடு விடுக்கப்பட்டது. நீங்கள் எங்கே தங்கப் போகிறீர்கள் என்று கேட்டார்கள். நூலகம் எங்கே இருக்கிறதோ நான் அங்கே தங்குவேன் என்று சொன்னார். ஆகவே கம்யூனிஸ்ட்லேருந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து ஒருத்தர் பெங்கால் வெஸ்ட் பெங்கால்லேருந்து கல்கட்டாலேருந்து ஒருத்தர் வந்து சென்னைக்கு வரார். அவரை கூப்பிட்றதுக்காக ஏர்போர்ட்டில் ஒரு இளைஞரை அனுப்புகிறாங்க ஒரு இளைஞரை அனுப்புகிறாங்க. அப்போ அவர் போயிட்டு அவர் ரிசீவ் பண்ணிவிட்டு காரில் உட்காந்துட்டு வரும்போது அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் உள்ள தலைவர் கேட்குறாரு, நீ எத்த எந்த புத்தகம் படித்த, இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன புத்தகம் படித்தேன்னு கேட்டார். இல்லை, எதுவுமே படிக்கலை. சரி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னப்பா புக்கு படித்த? எதுவுமே படிக்கலை. மூணு மாதத்துக்கு எதுவுமே படி. அப்போ நீ இந்த கட்சியிலேருந்தே வெளியே போயிடுன்ட்டார். நீ இந்த கட்சிக்கே தேவையில்லை, நீ வெளியே போ அப்படின்ட்டார். ஆகவே சின்னஞ்சிறிய கூட்டங்கள் இன்றைக்கி பெரியாருடைய கட்சியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சிறிய கூட்டம் தான், ஆனால் அவர்கள் ஆளுமை செலுத்துகிறார்கள். காரணம் என்ன? அவர்கள் படிக்கிறாங்க, வாசிக்கின்ற பழக்கம் அவரிடத்திலே இருக்கிறது. ஆகவே மார்க் வெயின் அவர்கள் சொல்வார்கள், நல்ல புத்தகங்களை வாசிக்காத ஒருவன் வாசிக்க தெரியாதவனை விட உயர்ந்தவன் அல்லன். வாசிக்க தெரியாதவனை விட உயர்ந்தவன் அல்லன் அப்படின்னு சொல். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ புத்தக நல்ல புத்தகத்தை படிக்கலைன்னா நீ வேஸ்ட் டைமை வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாரு. வால்ட் டிஸ்னி அவர்கள் சொல்கிறாங்க, எவ்வளவோ கேளிக்கைக்காக குழந்தைகளுக்கு எவ்வளவோ கேளிக்கைகளை குழந்தைகளுக்காக நான் ஏற்படுத்தினேன், எல்லாவற்றையும் விட அதிக புதையல் புத்தகங்களில் தான் உள்ளது என்று யார் சொல்கிறா? வால்ட் டிஸ்னி சொல்கிறார். உண்மையான வாசகன் வாசிப்பதை முடிப்பதே இல்லை என்று எட்வர்ட் வைஸ்ட் அவர்கள் சொல்கிறார். உண்மையான வாசகன் யார்? அவன் அவனுடைய வாசிப்புக்கு முடிவே இல்லை என்று சொல்கிறார். உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அதுபோல மனப்பயிற்சி இந்த புத்தக வாசிப்பின் மூலமாக கிடைக்கும் என்று சிக்மண்ட் ஃப்ராய்ட் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே மிகச்சிறந்த ஒரு கேளிக்கை எதுவென்றால், மிகச்சிறந்த ஒரு கொண்டாட்டம் எதுவென்றால், அது ஓசையின்றி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுவென்றால் அது புத்தக வாசிப்பு தான் என்று எமர்சன் அவர்கள் சொல்கிறார்கள். புத்தகம் இல்லாத வீடு ஜன்னல் இல்லாத அறை போன்றது. எந்த வீட்டில் நூலகம் இருக்கிறதோ அந்த வீட்டில் ஆன்மா வாழ்கிறது என்று பிளாட்டோ அவர்கள் சொன்னார்கள். இன்னொருவர் சொன்னார், பேசுவதற்கு முன் நீங்கள் யோசியுங்கள், யோசிப்பதற்கு முன் நீங்கள் வாசியுங்கள் என்று சொன்னார்.
புரட்சியால் துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதங்கள் புத்தகங்கள் தான் என்று லெனின் அவர்கள் சொன்னார்கள். மகாத்மா காந்தியிடம் கேட்கப்பட்டது, ஒரு கோடி ரூபாய் கிடைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது, நான் ஒரு நூலகத்தை கட்டுவேன் என்று சொன்னார். நூலகத்தை கட்டுவேன். ஆகவே புத்தகம் வாசிக்கின்ற அந்த பழக்கம் இன்றைக்கு இல்லாமல் நம்மிடையே போனது. நான் இன்றைக்கு ஒரு புத்தகத்தை குறித்து உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நீங்கள் உங்களுடைய வாழ்நாளிலே எத்தனையோ புத்தகங்களை நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆனால் இந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு முறையேனும் உங்களுடைய வாழ்நாளில் படிக்க வேண்டும். உங்களுடைய மனதை ஒரு வெள்ளை காகிதத்தை போல, ஒரு எழுதப்படாத வெள்ளை காகிதத்தை போல நீங்கள் இந்த புத்தகத்தை படித்தீர்கள் என்றால் பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு புரியும். இந்த திருக்குரான் என்கின்ற புத்தகம் அது தன்னை பற்றி சொல்லும்போது இந்த புத்தகம் எப்படி சொல்கிறது என்றால், இந்த குரான் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் மீண்டும் மீண்டும் என்று படித்தல் என்று சொல்கிறது. இன்னும் இந்த புத்தகம் அது தன்னைத்தானே குறித்து சொல்லும்போது இது ஒரு ஃபுர்கான், நன்மையும் தீமையும் பிரித்தறியக்கூடிய நூல் என்று இதனை சொல்கிறது. மேலும் இது ஒரு திக்கர் என்று இந்த குரான் தன்னை சொல்லிக் கொள்கிறது. திக்கர் என்றால் நினைவூட்டி, நீ யார், நீ எங்கிருந்து வந்தாய், எங்கே செல்ல போகிறாய், நீ படைக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன என்பதை இந்த புத்தகம் உங்களுக்கு தெளிவாக சொல்லும். இது ஒரு ஹுதா, ஒரு வழிகாட்டி. நேரான வழி எது, தீமையான வழி என்பதை பிரித்து காட்டக்கூடிய ஒரு வழிகாட்டி. இது ஒரு நூர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறது. நூர் என்றால் ஒளி, இருளில் இருளிலே இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு புத்தகம் இந்த புத்தகம். இது ஒரு ஷிஃபா, இது ஒரு ஹீலிங், இது ஒரு அருமருந்து. உங்களுக்கு உங்களுடைய உள்ள உள்ள நோய்களுக்கும் உடல் நோய்களுக்கும் உள்ள ஒரு மருந்து என்று இந்த புத்தகம் தன்னை சொல்கிறது. மேலும் புர்ஹான், இது ஒரு தெளிவான அத்தாட்சி என்று பல்வேறு தலைப்புகளை இது உங்களுக்கு சொல்கிறது. ஆகவே இந்த புத்தகத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையேனும் நீங்கள் படிக்க வேண்டும். இந்த புத்தகம் உங்களுக்கு வேண்டும் என்றால் இது இலவசமாக இலவசமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். கீழே உள்ள எண்களுக்கு நீங்கள் பதிவிட்டோ அல்லது நீங்கள் தொலைத்தொடர்பு கொண்டோ நீங்கள் பேசினால் உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் வேணும் சொல்லுங்கள். இங்கிலீஷில் வேணுமா, தமிழில் வேணுமா, தெலுங்கில் வேணுமா, மலையாளமில் வேணுமா, எந்த லாங்குவேஜில் உங்களுக்கு வேணும் என்பதை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த லாங்குவேஜில் இலவசமாக கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே இது போன்ற ஒரு புத்தகத்தை, இறை இறைவசனங்கள் பொருந்திய இந்த புத்தகத்தை நீங்கள் ஒருமுறையேனும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக படிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.